ஹலோ விவார்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜனவரி 3ஆம் தேதி ஏற்பட்டு இருக்கக்கூடிய பௌர்ணமியில் என்னென்ன விஷயங்களானது வந்து பார்த்திங்கன்னா நடக்க போகுது. இந்த பௌர்ணமியில் வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய கிரக மாற்றங்களினுடைய பயிற்சிகளானது ஏற்படுதுங்க. ஸோ அதனுடைய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் எப்படிலாம் இருக்க போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களானது ஏற்பட போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது முன்னேற்றங்கள் இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ரிஷபராசி அன்பர்களே, எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா புத்தாண்டினுடைய முதல் மாதம் சற்று சிறப்பானதாக இருக்கும். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமியும் சேர்ந்து வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ப்ளஸ்ஸாக தான் இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது ஒரு புதிய ஆண்டினுடைய தொடக்கம் மட்டும் இல்லாமல் ஒருவரது நோக்கங்கள், தொழில், உறவுகள் மற்றும் தனிப்பட்ட இலக்குகளை வந்து பார்த்திங்கன்னா மீட்ட வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நேரம் கூட சொல்லலாம். நேரமாக வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த ஜோதிடத்தின்படி வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 3ஆம் தேதி அன்று கிரக நிலைகளினுடைய மாற்றங்கள் எப்படி இருக்குது, அதனுடைய பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வேறுபட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ரிஷபராசிக்காரர்கள் அதனால் என்ன பலன்களை வந்து பார்த்திங்கன்னா அடைய போகிறீங்க அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம தெளிவாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆண்டினுடைய முதல் மாதமான ஜனவரி மாதத்தில் நிகழ இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய பயிற்சிகளால் ஏராளமான மங்களகரமான ராஜயோகங்கள் உருவாக போகுது ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஸோ இந்த ஒரு யோகங்களால் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ முன்னேற்றத்தை வந்து பார்த்திங்கன்னா அடைய போகிறாங்க அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம தெரிந்து கொள்ளலாம். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த ஜனவரி 3ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா சாதாரண பௌர்ணமி கிடையாது, சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமி அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த பௌர்ணமி நாளில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த கால கடின உழைப்புக்கான பலன்களானது இப்பொழுது கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் திட்டமிட்டு செலவழிக்க வேண்டும் மற்றும் நிறைய பணத்தை வந்து பார்த்திங்கன்னா சேமிக்க முடியும். காதல் வாழ்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களிடையே பிணைப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா செரிமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். எனவே உங்களுடைய உணவில் வந்து பார்த்திங்கன்னா சற்று கவனத்தை செலுத்த வேண்டும். இந்த ஒரு காலகட்டத்தில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் உங்களுடைய 8வது வீட்டில், சனி 11வது வீட்டிலும் வந்து இருப்பது, குரு 3வது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா செயல்பட்டு வராரு. அதனால் இந்த ஒரு நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக எண்ணங்களை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகரித்து கொடுக்குங்க.
இருப்பினுமே உடல்நலக் குறைவுகள் உங்களுக்கு சிரமங்களை வந்து சந்திக்க நேரிடும். உங்களுடைய மாமியாருடன் ஏற்படக்கூடிய ஏற்ற இறக்கமான உறவுகளும் மன அழுத்தத்தை உங்களுக்கு ஏற்படுத்துங்க. நிதி ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். ஆனால் ஒரு புதிய முயற்சியில் முதலீடு செய்வது நிதி இழப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா வழிவகுக்க செய்யும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக இருங்க. குடும்ப உறவுகளில் ஏற்படக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் உங்களை தொந்தரவு செய்யும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டங்கள் உங்களுடைய காதல் விஷயங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுடைய உறவை தனிப்பட்டதாக வைத்திருக்க விரும்புங்கள். மேலுமே இந்த ஒரு காலகட்டங்களானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அறிவு திறன்களானது அதிகரிக்குங்க. உங்களது பேச்சு மற்றவரை மயக்குவது போல் இருக்கும். ருசியான உணவை உண்டு மகிழ்வீர்கள். சாமர்த்தியமாக காரியங்களையும் செய்து வெற்றியும் பெறுவீர்கள். தொழில் வியாபாரங்களானது முன்னேற்றத்தை காணலாம். தொழில் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்த முடிவெடுப்பீர்கள். அதேபோல் உங்களுடைய பணவரவானது திருப்தியை கொடுக்கும். வியாபார ஸ்தலத்திற்காக வந்து பார்த்திங்கன்னா புதிதாக இடத்தையும் நீங்கள் வாங்கலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் செயல் திறமைகளானது அதிகரித்து காணப்படுவீர். பயணங்களும் செல்ல நேரிடலாம். பணி நிமித்தமாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீங்கள் அலைய வேண்டியதாக இருக்குங்க. குடும்பத்தில் சிறிது நிம்மதி குறைவுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாம். சுற்றத்தினருடைய வருகையும் உங்களுக்கு இருக்கும். அதேபோல் கணவன் மனைவிக்கிடையே சிறிது பிணக்கானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாம். பிள்ளைகள் மூலமாக மன மகிழ்ச்சியானது ஏற்படுங்க. குடும்ப வருமானங்களும் அதிகரித்து காணப்படும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர். உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக ஆதாயத்தையும் நீங்கள் பெறுவீர். பெண்களுக்கு அறிவுத்திறன்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து காணப்படும். இன்மையான வார்த்தைகளால் வந்து பார்த்திங்கன்னா சிக்கலான காரியத்தை கூட மிக எளிதாக செய்து முடிப்பீர். இந்த ஒரு காலகட்டங்களானது வந்து பார்த்திங்கன்னா கலைத்துறையினருக்கு பண வரவானது இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். எடுத்த முடிவை செயல்படுத்தும் முன் ஒரு முறைக்கு இருமுறை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆலோசிப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எந்த ஒரு காரியத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா அவசர முடிவுகளை எடுக்க தோன்றும். வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சலுக்கு பிறகே எந்த ஒரு காரியங்களும் நடந்து முடியும். வேலை தொடர்பாக அலைய வேண்டியதாக இருக்குங்க. அதே போல வரவேண்டிய பாக்கிகளானது உங்களுக்கு இப்பொழுது தாமதமாகவே வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றங்களானது உண்டாகுங்க. உங்களுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை நீங்கள் ஆலோசிப்பீர். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாம். முடிவில் எதிர்பார்த்தபடி காரியங்களானது முடியும். சக ஊழியர்களினுடைய ஆதரவும் இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி இருவரும் மனம் விட்டு பேசுவது ரொம்ப நல்லது. குடும்ப விஷயங்களை அடுத்தவர்களிடம் கூறி ஆலோசனை கேட்பதை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லதுங்க. குழந்தைகளினுடைய முன்னேற்றத்தில் அக்கறையை காட்டுவீர்கள். உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக பேசி பழகுவது ரொம்ப நல்லது.
மேலுமே இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பண உதவிகளும் வந்து கிடைக்குங்க. கடும் ஜீரணம், விவாதங்கள், கழகம், அண்டை வீட்டாருடன் சதா சண்டையானது வந்து பார்த்திங்கன்னா உருவாகலை. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய பேச்சில் வந்து பார்த்திங்கன்னா நிதானத்தை நீங்கள் கடைபிடிக்கணுங்க. யாருடைய தூண்டுதலுக்குமே செவி சாய்க்காதீர்கள். வியாபாரிகளுக்கு நல்ல விதமான ஒரு பண வசதிகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா வேண்டியபடி எல்லாமே கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதேபோல் உங்களுக்கு ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா, ரொம்ப நாளான்றதை விட ரொம்ப வருஷம் கூட சொல்லலாங்க, தடைப்பட்டு இருந்த நிறைய காரியங்கள் அனைத்துமே இனிதே வந்து நடைபெறும். அதேபோல் உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகளானது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா அகலத் தொடங்கும். பொருள் வளங்களானது சிறக்குங்க. உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்களானது வந்து பார்த்திங்கன்னா தொடங்க ஆரம்பிக்கும். தொட்ட காரியங்களில் வெற்றியானது கிடைக்கும். இனிமையாக பேசுவதில் வல்லவரான நீங்கள் காரியங்களையும் வந்து பார்த்திங்கன்னா சாதித்துக் கொள்வீர். எப்போதுமே கடின உழைப்பும் மனோ தைரியங்களும் உடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்கள் மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய சம்பவங்களாகவே வந்து பார்த்திங்கன்னா நடக்குங்க. உடல் ஆரோக்கியங்களானது ஏற்படும். எதிர்பாலினத்தவரால் வந்து பார்த்திங்கன்னா லாபங்களானது கிடைக்கக்கூடும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய நேரிடும். பண வரவுகளுமே உங்களுக்கு ஏற்படுங்க. வீண் அலைச்சல், திடீர் கோபங்களானது உண்டாகலாம். காரிய வெற்றியானது கொடுக்கு. மதிப்பும் அந்தஸ்தும் உங்களுக்கு உயருங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு கடன் பிரச்சனைகளானது தீரும். உங்களுடைய போட்டிகளானது வந்து பார்த்திங்கன்னா குறையுங்க. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்தவை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நல்லபடியாகவே வந்து முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சில விஷயங்களை தவறாக புரிந்து கொண்டு சங்கடப்பட வேண்டியதாக இருக்கும். வாக்கு வன்மையினால் நன்மைகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பங்களானது தீரும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்த இடைவெளியும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது குறைய ஆரம்பிக்குங்க. மறைமுக எதிர்ப்புகளானது உங்களுக்கு நீங்கும். உங்களுடைய பிள்ளைகளிடம் அன்பானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து காணப்படும். பெண்கள் மற்றவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உதவி செய்வதில் வீண் அலைச்சலானது வந்து உண்டாகலாம். காரிய வெற்றி, பணவரவு எதிர்பார்த்தபடி வந்து தான் இருக்க செய்யும். அதேபோல் கலைத்துறையினர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா உடனிருப்பவர்களுடன் வந்து சிறு சிறு மனஸ்தாபங்களானது ஏற்பட்ட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வாக்குவாதங்களை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீங்கள் தவிர்த்து சாமர்த்தியமாக வந்து பார்த்திங்கன்னா கையாள்வது நல்லது. வரவேண்டிய பணமானது வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்குமே நீண்ட நாட்களாக வரவேண்டிய இருந்த பணமானது இப்பொழுது வந்து சேரும். உங்களுடைய பணிகளில் பல குறுக்கீடுகள் வந்தாலுமே அதை சாமர்த்தியமாகவே சமாளித்து வெற்றியை காண்பீர்கள். மாணவர்கள் சாமர்த்தியமான செயல்களால் மற்றவர்களுடைய மனதில் இடம் பிடிப்பீர்கள். உங்களில் கவனத்தை செலுத்துவது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். அதேபோல் இந்த ஒரு காலகட்டத்தில் குடும்பத்தில் இருப்பவர்கள் சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லதுங்க. பொறுப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து காணப்படும். மனதில் இருந்த பயமானது நீங்கி துணிவுகளானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க.
வீண் வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு நேரங்கள் எந்த ஒரு காரியத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்து செய்தாலுமே அந்த ஒரு காரியங்கள் உங்களுக்கு கைகூடும். விரோதிகளும் உங்களுக்கு நண்பர்களாவார்கள். மறைமுக எதிர்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா விலக ஆரம்பிக்கும். பண வரவும் திருப்தியை கொடுக்கும். கடன் விவகாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையானது உங்களுக்கு தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் செய்தொழிலில் முன்னேற்றத்தை வந்து பார்த்திங்கன்னா காணலாம். அதே போல் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டியானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது குறைய தொடங்கும். விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஆலோசனைகளில் ஈடுபடுவீர்கள். பயணங்கள் மூலமாக லாபத்தை கிடைக்க பெறுவீர். அதேபோல் மேலதிகாரிகளால் வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகஸ்தரர்களுக்கு நன்மைகளானது உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நடைபெறலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சஞ்சலத்தோடு இருப்போம். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் வந்து ஏதாவது ஒரு கோயில், குளங்கள் இந்த மாதிரிலாம் நம்ம நிறைய போவோம் இல்லையா? அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் நீங்கள் நினச்ச காரியங்கள் வந்து பார்த்திங்கன்னா கைகூடும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. ஸோ இந்த ஒரு பரிகாரத்தை பௌர்ணமி நாளில் செய்வீங்க அப்படின்னா நிச்சயமான அதற்கான பலன்கள் கிடைக்கும். ஸோ ஆஞ்சநேயரை வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை என்று வெண்ணெய் சாற்றி வழிபட மனோதைரியங்களானது உங்களுக்கு கூடும், தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அதோடு வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி நாளில் இந்த வழிபாட்டையும் சேர்த்து செய்துக்கோங்க. இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.